இது அவியலுக்கு அவிய போட போகிறேன். கத்திரிக்காய், சீன அவரைக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கேன்.
வாழைக்காய்.
வாழைக்காய். தண்ணி ஊற்றி அவிய போடணும். மற்ற காயெல்லாம் பிறவு தான் போடணும். மாங்காயெல்லாம் பிறவு தான் போடணும். வெங்காயமும் உப்பும் போட்டு அவிய. இதுக்கு தேவையான உப்பை போடுறேன். போட்டு சீன அவரைக்காய் குழம்புக்கு, இது சாம்பாருக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், சாம்பார் பொடி போட்டு வைக்க போகிறேன். சாம்பார் பொடி வீட்டில் ரெடி பண்ண சாம்பார் பொடி, அதை போட்டு வைக்க போகிறேன். அதான் இடி சாம்பார். அதான் இடி சாம்பார். சாம்பார் உரல்ல இடிப்போம். இப்போ வந்து மிக்சியில் திரிக்கும். அதான் சாம்பார் பொடி, அதான் இடி சாம்பார். அதான் வந்து இடித்து போடுறதுனால அது இடி சாம்பார். இப்போ எல்லாருமே மிக்சியில் தானே திரிச்சு போடுறோம். யாரா காய்க்கு தேவையான உப்பு. குழம்பு காய்க்கு கொஞ்சம் மிளகாத்த பொடி போடுறேன். ஏன்னா சாம்பார் பொடியிலையும் மிளகாத்த பொடி மிளகாத்த சேர்த்து தான் வறுத்து இடிச்சிருக்கோம். இருந்தாலும் இதுக்கு கொஞ்சம் மிளகா பொடி, மிளகாத்த பொடி போடணும். மிளகா பொடி கொஞ்சம் இருக்கு, இட்லி பொடி. ஒரே ஒரு வெள்ளைப்பூடு அரிசி. சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். வீட்டில் அரைச்ச பொடி சாம்பார். ஒரே வேலையே இல்லை. அப்போ எதுக்கப்புறம் இது அவியலுக்கு. அவியலுக்கு அரைக்க.
அவன் தான் அவ்வளோ பண்ணிட்டான். இது வந்து அவியலுக்கு சேனக்கிழங்கை வந்து தனியாக அவிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சேனக்கிழங்கு அதோடு போட்டு அவிச்சா வேகாது சீக்கிரம், விறுவிறுப்பும் இருக்கும். அதனால தனியாக அவிச்சு போடணும். இதிலே கொஞ்சம் சாம்பாருக்கும் போடலாம். கொஞ்சம் சாம்பாருக்கு எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம். இது சேனக்கிழங்கு அவியலுக்கு. அவியலுக்கு கொஞ்சம் நம்ம குழம்புக்கு அவிக்கணும்னா துவரம்பருப்பு அதில் கொஞ்சம் போடணும். போட்டால் தான் அவியல் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு பருப்பு, வேக வச்ச பருப்பு, தேங்காய், சாம்பாருக்கு தேவையான புளி கரைசல் ஓரளவுக்கு ஊற்றினா போதும் சாம்பார் புளி. ஏன்னா தக்காளி பழம் போட்டிருக்கோம், நம்ம மாங்காய் போடுறோம், அதனால் புளி கொஞ்சம் குறைச்சே ஊற்றணும். நமக்கு தேவையான நல்லா அவிஞ்சிட்டுல அவியலுக்குள்ள காய் நல்லா அவிய ஆரம்பிச்சிட்டு இந்த மாங்காய் அவியலுக்குள்ள மாங்காயை போட்டுட்டு அதுக்குள்ள மசாலா இந்த மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சீரகம், பூண்டு, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். நல்லா கிண்டுதேன். இந்த மசாலா கிண்டி விட்டு மசாலாலாம் நல்லா அவியட்டும், சேர்ந்து வேகட்டும். கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை உருவி போடணும். அவியலுக்கு எப்போவுமே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை பச்சையாக போட்டால் வாசனையாக இருக்கும். தாளிக்கும் போதும் வேறு போடணும். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் வேகட்டும். சாம்பார் பொடி தாளிக்க சாம்பார் பொடி வீட்டில் இடித்து தயார் பண்ணது, வீட்டில் வறுத்து இடித்தது இதில் தான் போடுவேன். குழம்புல டைரெக்டாக போடக்கூடாது. இந்த பருப்புலாம் வறுத்து நம்ம போட்டிருக்கறனால கட்டி விழும். தண்ணி கொஞ்சம் இப்படி தண்ணி விட்டு கரைச்சி அதில் ஊற்றணும். இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும். இந்த பருப்புலாம் வறுத்து திரிச்சிருக்கோமா, அது வந்து கட்டி சேர்ந்துட்டுனா அப்புறம் குழம்புல இதாகாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாம்பார் பொடியை கரைச்சி ஊற்றிக்கணும். நம்ம தாளித்து விட்டு கொதிக்க கொதிக்கணும். ஏற்கனவே சாம்பார் பொடியிலையும் காயப்பொடி காயம் வறுத்து போட்டிருக்கோம். இருந்தாலும் குழம்பு தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். தாளிச்சம் வந்து நல்லா குழம்பு வாசனை. குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு மாங்காயெல்லாம் போடணும்.
அவியலுக்கு தாளித்து ஊற்றிடுவோம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த மாங்காய் போட்டுருக்கேன். மாங்காய் போட்டுருக்கேன். அவியல் நல்லா வெந்துட்டு அவியல் இறக்கி வச்சுட்டு தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தயிர் ஊற்றணும். அவியலுக்கு கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். கடலை எண்ணெய். பச்சை சாம்பார் கொதிச்சு, சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இலையை தூவி விட்டுருவேன். கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் கொதிக்கட்டும். தாளிச்சு நல்லா கொதிச்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவியெல்லாம் ரெடி ஆகிட்டு. சாதம். இது இடி சாம்பார், சாம்பார் பொடி போட்ட இடி சாம்பார், வீட்டு சாம்பார் பொடி, வீட்டு முறையில் தயார் பண்ண சாம்பார் பொடி போட்ட சாம்பார். எல்லாம் அவியலை மறைக்காது. இது அவியல். எல்லா காய்கறியும் போட்டு அவியல்.